Sir, ஏன் சார், என்ன சார் பிரச்சனை? இதெல்லாம் டைட்டிலாக மாறுமே சார் யூடியூப்பில். முதல்ல வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எதுவுமே திட்டமிடலை, எப்படி பண்ணணும், எப்படி போகணும், என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை. எதேச்சா ஒரு நாள் நான் மும்பையிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் இந்த மனுஷனை சந்திச்சு ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்களில் அப்படி பேசிட்டு வந்தோம். சங்கத்தமிழன் படம் பண்ணோம். அப்புறம் அடுத்து ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு நாள் கதை சொன்னார். நான் நினச்சேன் ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார், சார் உங்கள் பையன் surya கரெக்டாக இருப்பானான்னு கேட்டார். உங்களுக்கு ஓகேன்னா ஓகே மாஸ்டர், அவன்கிட்ட ஒரு சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை. நான் இப்போது எமோஷ்னலாக இல்லை. ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வைவ் ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டம். நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வைவல் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன், நிறைய பேசியிருக்கோம், வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம். அதனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை. ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் ஆனால் அவனுக்கு இதான் பிடிச்சிருந்தது. அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரசு மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி, இந்த டீசர் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன். மிக்க நன்றி மாஸ்டர். அவன் பிறந்து இது வரைக்கும் நான் 19 ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். But this is my fantastic and best Father's Day. வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில். This is one of the best and kind, and thanks so much to this life and thanks so much to master and happy birthday master. உங்கள் பிறந்தநாளை நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர், ரொம்ப நன்றி. அப்புறம் தம்பி சகோதரன், இந்த அழகாக ஒரு பையன் பேசி அந்த தாடி வச்சுங்க அந்த பையனை. ரொம்ப நன்றிடா தம்பி. உன் பேர் என்ன? நீ ரொம்ப அழகுடா, thank you so much. பரிசுத்தமாக இருக்கடா நீ. எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் அவனை கிண்டல்லாம் பண்ணல, எனக்கு நிஜமாக ரொம்ப பிடிச்சிருந்தது. Okay, thank you so much, thank you so much, ரொம்ப நன்றி.